அனைவருக்கும் இனிய வணக்கம். ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நான் டேனியல் ராஜசேகரன். இந்த பயிற்சி வீடியோவில் பேசிக் அட்வான்ஸ்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகள் உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. உங்களுக்கு முழு கோர்ஸ், ஃபுல் கோர்ஸ் இணைந்து படிக்க வேண்டும், சர்டிபிகேட் வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கட்டணங்களை, கட்டண விவரங்களை மற்றும் எங்களுடைய பயிற்சி வகுப்பினுடைய சிறப்பு அம்சங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். போன வகுப்புல நாம் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் மற்றும் நவுன், அதாவது சொல் இலக்கண கூறுகள் மற்றும் பெயர் சொற்களின் வகைகளை நாம் பார்த்தோம். இந்த வகுப்புல பிறுதி பெயர் சொல் என்று சொல்லக்கூடிய புரோனவுன் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் படிக்க போறோம். புரோனவுன் அதாவது பிறுதி பெயர் சொல் மற்றும் புரோனவுனுடைய வகைகள், பிறுதி பெயர் சொல் சொல்லுடைய வகைகளை நாம் படிக்கப் போகிறோம். பிறுதி பெயர் சொல் என்று சொன்னால் ஒன்றுமில்லை, பெயர் சொல்லுக்கு மாற்றாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்தான் பிறுதி பெயர் சொல். பெயர் சொல்லுக்கு மாற்றாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்தான் பிறுதி பெயர் சொல். சரிங்களா? உதாரணத்துக்கு தமிழில் வந்து அவன், அவள், அது, நான், நாம், நீங்கள், அவர்கள் போன்ற வார்த்தைகள். ஆங்கிலத்துல சொல்லணும்னா I, we, you, he, she, it, they, ஏழு வார்த்தைகள் தான் ப்ரோனவுன். தெளிவா புரிந்து கொள்ளணும். I, we, you, he, she, it, they, இந்த ஏழு வார்த்தைகள் தான் ப்ரோனவுன், பிறுதி பெயர் சொற்கள். சரியா? சரிங்களா? பாருங்க, இந்த பிறுதி பெயர் சொற்கள்ல உங்களுக்கு பத்து வகையான பிறுதி பெயர் சொற்களை நாம் இப்போது படிக்க போகிறோம். ஆஹ் நேரம் இருந்தா பத்து பிறுதி பெயர் சொற்களையும் இந்த ஒரு பாடத்துல நம்ம படிக்கலாம். நேரம் இல்லை என்று சொல்லும்போது ஐந்து ஐந்து பிறுதி பெயர் சொற்களை நாம் பகிர்ந்து நாம் அடுத்தடுத்த பாடங்கள்ல நாம் படிக்க போறோம். சரி, இப்போ முதலாவது அந்த பத்து பிறுதி பெயர் சொற்களுக்கான வார்த்தைகளை நாம் என்ன பண்ண போறோம், இப்போ படிக்க போறோம். பத்து பிரதி பெயர் சொற்களுடைய வார்த்தைகளை நாம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது பர்சனல் ப்ரோனவுன் என்று சொல்வார்கள். பர்சனல் என்று சொன்னால் தனிப்பட்ட, தனிப்பட்ட பெயர் சொற்கள். அதில் தனிப்பட்ட பெயர் சொற்கள் என்னென்ன என்பதையெல்லாம் நான் தொடர்ந்து வருகிற வீடியோக்களில் இந்த பாடத்துல நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். இப்போ ஒரு மேலோட்டமான அர்த்தத்தை மட்டும் நாம் படிக்க போறோம். பர்சனல் ப்ரோனவுன் என்று சொன்னால் தனிப்பட்ட பெயர் சொற்கள். இரண்டாவது எம்பத்திக், எம்பத்திக் ப்ரோனவுன். அதாவது எம்பத்திக் என்ற வார்த்தை எம்பசிஸ் என்றும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எம்பசிஸ் என்று சொன்னால் வலியுறுத்தி சொல்லக்கூடிய பெயர் சொற்கள், வலியுறுத்தி சொல்லக்கூடிய பெயர் சொற்கள். அது என்னென்ன என்பதை நான் தொடர்ந்து வகுப்புல படிக்க போறோம். மூன்றாவது டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன். டெமான்ஸ்ட்ரேட்டிவ் என்று என்று சொன்னால் என்ன? டெமோ செய்வது என்று சொல்லுவார்கள் இல்லையா? விளக்கம் அளிப்பது. ஒரு பொருளை குறித்தோ ஒரு ஒரு நபரை குறித்தோ விளக்கமாய் நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் டெமான்ஸ்ட்ரேட் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரோனவுன். அடுத்து நான்காவதாக இன்டிஃபனைட், இன்டிஃபனைட் ப்ரோனவுன், வரையறுக்கப்படாத, வரையறுக்கப்படாத பெயர் சொல். புரியுதுங்களா? அடுத்து இன்டரோகேட்டிவ், இன்டரோகேட்டிவ் ப்ரோனவுன். அதாவது இன்டரோகேட்டிவ் என்று சொன்னாலே வினாச்சொல் என்று அர்த்தம். ஆங்கில இலக்கணத்துல இன்ட்ரோகேட்டிவ் என்ற சொல் வினா சொல்லை குறிக்கும். வினா வினாவை ஏற்படுத்துகிற சென்டென்ஸ், அதாவது வாக்கியத்தை இன்ட்ரோகேட்டிவ் என்ற சொல் நமக்கு குறிக்கும். புரிகிறதா? இன்ட்ரோகேட்டிவ் என்று சொன்னால் வினாச்சொல், வினாச்சொல் ஏற்படுத்துகிற பெயர் சொற்கள், பிரிதி பெயர் சொற்கள், மன்னிக்கணும். அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டிவ், டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ரோனவுன். டிஸ்ட்ரிபியூட் அப்படின்னு என்று சொன்னால் என்ன? டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவது, பகிர்ந்து கொடுக்கிறது. டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம்ல நம்ம பேச்சு வழக்குல, பகிர்ந்து கொடுப்பது. புரியுதா? பகிர்ந்து கொடுக்கக்கூடிய, அதாவது பகிர்வு பிரிதி பெயர் சொல். புரியுதுங்களா? பகிர்வு பிரிதி பெயர் சொல். அடுத்து ரெசிப்ரோக்கல். ரெசிப்ரோக்கல் என்று சொன்னால் பரஸ்பர, பரஸ்பர விருதி பெயர் சொல். விளங்குதா? அடுத்து ரிலேட்டிவ். ரிலேட்டிவ் என்று சொன்னால் என்ன? ரிலேட்டிவ் என்றால் ஆஹ் சம்பந்தம், சொந்தம் இல்லையா? ரிலேட்டிவ்னா என்ன என்ன அர்த்தம்? சொந்த பிரதி பெயர் சொல் என்று அதற்கான விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற pronoun relative compound pronoun. Relative compound pronoun. Relative compound pronoun என்று சொன்னால் சார்பு உடைய கலவையுடைய கலவை சார்ந்து கலந்து இருக்கக்கூடிய வார்த்தைகள். சரியா? ரிலேட்டிவ் காம்பவுண்ட் என்று சொன்னால் சார்பு உடைய கலந்து கலந்து இருக்கக்கூடிய வார்த்தைகள். உதாரணத்துக்கு இரண்டு வார்த்தைகள் இருக்கும், ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். நான் உங்களுக்கு அது கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ம் ஓகேவா? தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். அடுத்து கடைசியாக பொசசிவ். பொசசிவ் என்று சொன்னால் என்ன? என்னுடையது, என்னுடையது, என்னது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தன்னுடையது, மற்றவர்களுக்கு யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாத ஒரு பொருள் என்கிற அர்த்தத்தை உடைய, உரிமை கொண்டாடக்கூடிய அர்த்தத்தை உடைய பிரதி பெயர்ச்சொல். புரியுதா உங்களுக்கு? அப்போ இது நம்ம எப்படி சொல்லலாம்னா, பொசசிவ்னா உரிமை உணர்வு கொண்ட பிரதி பெயர் சொற்கள். புரியுதா உங்களுக்கு? அடுத்து இப்படியாக பத்து பெயர் சொற்கள், பிரதி பெயர் சொற்கள், இப்படியாக பத்து பிரதி பெயர் சொற்கள் நமக்கு வகைகள் இருக்கிறது. இப்போ தொடர்ந்து நம்ம டீட்டெயில்டா விளக்கத்தோடு நாம் ஒவ்வொரு பிரதி பெயர் சொல்லுடைய வகைகளையும் நாம் படிக்க போறோம். அதோடைய எடுத்துக்காட்டுகளோடு நாம் படிக்க போறோம். படிக்கலாமா? சரி. இப்போ முதலாவது பர்சனல் ப்ரோனவுன், அதாவது தனிப்பட்ட பிரதி பெயர் சொல் அப்படின்னா ஆஹ், நம்மை குறிக்கக்கூடிய, பிறரை குறிக்கக்கூடிய சொற்கள். இப்போ உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா தமிழில் வந்து மூன்று ஆஹ், காரியங்கள் இருக்கிறது. அது என்னன்னா தன்மை, முன்னிலை, படர் படர்க்கைன்னு சொல்லுவாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதாவது first person, second person, third person. விளங்குதா உங்களுக்கு? இந்த ப்ரோனவுன்ல இந்த first person, second person, third person, தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது மூன்றும் மிகவும் அவசியம். இது புரிந்து கொண்டால்தான் பிரதி பெயர்ச்சொல் ப்ரோனவுன் நமக்கு சரியாக புரியும். இதுல தன்மை ஃபர்ஸ்ட் பர்சன் என்று சொல்லக்கூடியவர் பேசுகிறவர், அதாவது ஐ, வி இல்லையா, பேசுகிறவர். அடுத்து முன்னிலை செகண்ட் பர்சன் என்பவர்கள் கேட்கிறவர்கள், நீ, நீங்கள், ஓகேவா? அடுத்து படர்கை தேர்ட் பர்சன். தேர்ட் பர்சன்னா பேசுறவங்களும் கிடையாது, கேட்கிறவங்களும் கிடையாது, மூன்றாவது ஒரு நபர்.
அவர்தான் படர்க்கை, தேர்ட் பர்சன். அது அவன், அவள், அது, அவர்கள். சரியா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏழு வார்த்தை தான் நாம் ப்ரோனவுன் என்று சொல்லுகிறோம். மறுபடியும் சொல்லுகிறேன், I, we, you, he, she, it, they, இந்த ஏழு வார்த்தைகள் இதை நாம் சரியாக புரிந்து கொள்ளணும். இதுல I, V என்பது ஃபர்ஸ்ட் பர்சன், தன்னில் தன்மை. யூ யூ என்பது செகண்ட் பர்சன். இந்த ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் யூ என்பது நீ, நீங்கள் இரண்டையுமே குறிக்கக்கூடிய வார்த்தை தான் யூ. விளங்குதுங்களா? யோர், யோர்னு சொல்லலாம், யூன்னு சொல்லலாம். அடுத்து third person he, she, it, they, இது நான்கு வார்த்தைகளும் தேர்ட் பர்சன் படர்க்கை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து போலாமா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். சரி, அப்போ first person I, we, second person you, third person he, she, it, they. சரியா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ ஐய நம்ம முக்கியத்துவப்படுத்தி ஒரு சென்டென்ஸ் ஒன்று நம்ம இப்போ உருவாக்க போறோம். செய்யலாமா? உதாரணத்துக்கு பாருங்க, I am a teacher. I am a teacher, நான் ஒரு ஆசிரியர். அப்போ இந்த இடத்துல வருகிற சென்டென்ஸ்ல வருகிற ஐ எதை குறிக்கிறது? என்னை குறிக்கிறது. நான் என்கிற வார்த்தையை குறிக்கிறபடினால அந்த ஐ தான் என்ன? பர்சனல் ப்ரோனவுன். விளங்குதா உங்களுக்கு? புரிச்சுக்கிட்டீங்களா? அப்போ ஐல தொடங்குற எல்லா சென்டென்ஸும் ஐ என்பது ப்ரோனவுன், விருதி பெயர் சொல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா? சரி, அடுத்து வில ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். We are Indians. We are Indians. I என்பது தனிப்பட்ட நபரை குறிக்கிற வார்த்தை. வி என்பது ஒரு குழுவான நபர்களை குறிக்கிற ஒரு வார்த்தை. ஐ என்றாலும் வி என்றாலும் அது என்னதான்? ஃபர்ஸ்ட் பர்சன் தான். புரியுதா? அடுத்து இதுல ஒரு சில வார்த்தைகளை நாம் படிக்க போறோம். நீங்க விருப்பமானா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமான வார்த்தைகள், சரிங்களா? பாருங்க, me and us. Me and us இது ரெண்டும் கூட என்னதான்? சிங்குலர் தான். ஓகேங்களா?
இதுல நீங்க பர்சனல் ப்ரொனவுன் பொறுத்த வரைக்கும் I, we, you, he, she, it, they. இதுல வந்து நீங்க ஆணையும் குறிக்க போற ஆணையும் குறிக்க போறோம், பெண்ணையும் குறிக்க போறோம். ஹி என்று வந்தால் ஆணை குறிக்கக்கூடிய வார்த்தை, ஷி என்று வந்தால் பெண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தை, இட் என்று சொல்லும்போது அது விலங்குகளை, உயிரற்ற பொருட்களை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். விளங்குதா? சரி, இப்போ மீ அண்ட் அஸ் இந்த வார்த்தையோடு நாம் ஒரு சில சென்டென்ஸை நம்ம படிக்க போறோம். இதுல பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு she told me a story. இந்த இடத்துல மீ நமக்கு பயன்படுகிறது இல்லையா? இந்த மீ என்பது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன்ல சிங்குலர்ல நாம் பயன்படுத்த வேண்டும். ஓகேவா? அப்போ she told me a story என்று சொன்னால் ஷி என்று வந்திருக்கிறதுனால அது ப்ரோனவுன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அடுத்து அஸ்ல ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். She kept us waiting. She kept us waiting. சரியா? அப்போ இதெல்லாம் வந்து இந்த சிங்குலர் ப்ளூரல், அதாவது இந்த I we you he she it தேவை தவிர்த்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து யூ. யூ என்று சொன்னால் நம்ம என்னன்னு படிச்சோம்? Second person. முதல்ல பார்த்தது மீ அண்ட் அஸ் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன், அடுத்து யூ வந்து செகண்ட் பர்சன். இந்த செகண்ட் பர்சன்ல யூ பயன்படுத்துறோம். இந்த யூ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபீமேலையும் குறிக்கும் மேலையும் குறிக்கும். நீ என்று சொன்னால் ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். உதாரணத்துக்கு you are a girl, you are a girl. So you are a girl அப்படின்னா நீ ஒரு பெண் இல்லையா? அதே போல I saw you yesterday, I saw you yesterday. முதல் சென்டென்ஸ்ல you are a girl என்று ஒரு பெண் பெண்ணை குறிக்கிறது. இந்த நான் ரெண்டாவது சொன்ன ஐ saw you yesterday என்று சொல்லக்கூடிய சென்டென்ஸ்ல நான் உன்னை நேற்று பார்த்தேன் என்று சொல்லுகிறார். யாரு? ஆனா பெண்ணா? அந்த இடத்துல இந்த சென்டென்ஸ்ல சொல்லப்படலை. ஆக இந்த யூ என்கிற வார்த்தை ஆணையும் குறிக்கலாம் பெண்ணையும் குறிக்கலாம். செகண்ட் பர்சன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து அடுத்து he and him. He and him. இந்த தேர்ட் பர்சன்ல நம்ம என்ன பார்த்தோம்? He, she, it, they என்பதை பார்த்தோம்ல. அந்த he, she, it, they என்பது தேர்ட் பர்சன் என்று நம்ம படிச்சோம். அதே போல இந்த தேர்ட் பர்சன்ஸை குறிக்கக்கூடிய மற்ற வார்த்தைகள், அதாவது he, him, she, her, they, them, it, இதெல்லாம் கூட தேர்ட் பர்சனை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அதில் நம்ம ஒரு சில சென்டென்ஸோட எக்ஸாம்பிள்ஸோட நம்ம பார்க்க போறோம். சரியா? சரி, he and him, அதாவது he stopped smoking. He stopped smoking அப்படின்னா, he stopped ஸ்மோக்கிங்னா அவன் புகைப்பிடிப்பதை நிறுத்திவிட்டான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து I spoke to him last Saturday. I spoke to him last Saturday. நான் அவனிடம் கடந்த சனிக்கிழமை பேசினேன். இந்த இடத்துல ஹி என்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஹி என்பது முதலாவது, அதாவது சப்ஜெக்டாக வரும். இது வந்து ஒரு இலக்கண விதி. அப்போ அந்த ஹிம் என்பது ஆப்ஜெக்டாக நாம் இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். விளங்குது உங்களுக்கு? இந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் என்று சொன்னால் என்ன என்பதை அடுத்தடுத்த வகுப்புகளில் சென்டென்ஸ் பேட்டர்ன், வாக்கிய அமைப்பு முறை படிக்கும்போது நான் உங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறேன். இப்போ ஏன் இங்க ஹிம் என்று இங்க தொடர்ந்து நம்ம மூன்றாவது நபரை ஒரு வாக்கியத்தில் குறிப்பிடப்படும் போதுதான் அந்த ஹிம் பயன்படுத்துகிறோம். அந்த ஹிம் என்பது சப்ஜெக்டாய் வராது, சப்ஜெக்டாய் ஹிம் வராது என்பதை புரிந்து கொள்ளணும். ஓகேங்களா? இந்த சப்ஜெக்ட் என்று சொன்னால் ஒரு வாக்கியத்துல சப்ஜெக்ட் இல்லாமல் ஒரு வாக்கியம் ஆஹ், தொடங்கவே தொடங்காது. சப்ஜெக்ட்னா என்ன? ப்ரோனவுன் தான் subject. I, we, you, they, he, she, it, இது எல்லாமே தான் சப்ஜெக்ட். சரியா? சரி, இதெல்லாம் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இலக்க ஆங்கில இலக்கணத்துல இருக்கிற ஆஹ், விதிகள் இதெல்லாம், விதிமுறைகள். சரியா? சரி, அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? He stopped smoking என்று முதல்ல பார்த்தோம். ரெண்டாவது I spoke to him last Saturday. இதுக்கு ரெண்டுக்கும் உங்களுக்கு அர்த்தம் பிடிச்சிருக்கும். அடுத்து மூன்றாவது நபரான பெண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தை she and her. She and her.
முதலாவது ஷீக்கு ஒரு அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். She is my sister. அவள் என்னுடைய சகோதரி. இது டைரக்டா நம்ம சொல்லிடலாம், She is my sister. அப்ப இங்க ஷீயை அண்டர்லைன் பண்ணோம்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா ப்ரோனவுன். அது வந்து ஒரு தேர்ட் பர்சன் ப்ரோனவுன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இந்த இடத்துல ஹர் எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ம் பாருங்க, I met her in a theatre. I met her in a theatre. ஓகேவா? I met I met her in a theatre அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கலீகா இருக்கலாம். அவங்கள நான் வந்து இந்த தியேட்டர்ல மீட் பண்ணேன். ஆப்ரேஷன் தியேட்டர்லையோ ஹாஸ்பிட்டல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் மீட் பண்ணேன், அதாவது சந்தித்தேன் என்று அர்த்தம். நான் அவரை தியேட்டரில் சந்தித்தேன். அப்போ இந்த இடத்துல ஐ வருகிறது. தேர்ட் பர்சனை குறிக்கக்கூடிய வார்த்தையாக ஹர் வருகிறதை நாம் பார்க்கிறோம். புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்து இந்த third person they and them. They and them. இந்த தே தேவை ரீப்ளேஸ் பண்ற பண்ணுகிற இடத்துல தேம் நாம் யூஸ் பண்ண வேண்டும், பயன்படுத்த வேண்டும். பாருங்க, இந்த இதற்கான உதாரணத்தை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். They are working in a factory. அவர்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓகேவா? இது நம்ம சிம்பிளா சொல்லிடுறோம். அப்போ குறிப்பிட்டு அவர்களை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், He taught them English. He taught them English. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவன் அவர்களுக்கு, அவன் அவர்களுக்கு. இப்ப தே என்று சொன்னால் நம்ம சிம்பிளா டைரக்டா சொல்லிடலாம், அவர்கள் என்று சொன்னால். அப்போ ஒருத்தன் பல பேருக்கு ஒரு உதவி செய்யறான், ஒரு மீட் பண்ண போறான் அப்படின்னு சொல்லும்போது நாம் அவன், அவள், நான், நீ என்கிற இந்த ஃபர்ஸ்ட் பர்சன், செகண்ட் செகண்ட் பர்சனை பயன்படுத்தி தேர்ட் பர்சனை நாம் குறிப்பிட்டு சொல்லும்போது இப்படிதான் சொல்லணும். He taught them English. புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சுதா? சரி, அடுத்து கடைசியாக என்ன இருக்குது? இட்டு. இட்டு பார்க்க போறோம். இட் என்பது, இட்டுனா என்ன? இது, அது இல்லையா? இட்டுனா இது, அது. இதுல பாருங்க, இட்டுங்கிற வார்த்தை எதை குறிக்கும்? பொதுவாக ஆஹ் விலங்குகளையும் உயிரற்ற பொருட்களையும் தான் குறிக்கும் இல்லையா? கரெக்டு தானே? அப்போ இட் என்பது விலங்குகளையும் உயிரற்ற பொருட்களையும் குறிப்பதனால இந்த இடத்துல நம்ம ஒரு எக்ஸாம்பிள் படிக்க போறோம். It is a book. என் கையில இருக்கிறது வந்து ஒரு புத்தகம். It is a book, இது ஒரு புத்தகம் என்று நாம் புரிந்து கொள்ளணும். அடுத்து டைரக்டா ஒரு வார்த்தை, give it to me. Give it to me. இந்த இடத்துல இட்டு, அதை எனக்கு கொடு என்று கேட்கிறோம். கிவ் it to me அப்படின்னா அதை எனக்கு கொடு அப்படின்னு அர்த்தம். அதை என்று சொன்னால் அந்த இடத்துல இட்டு வந்து எது வேணா இருக்கலாம். ஒண்ணு காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், எதுவா கூட இருக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து ரிஃப்ளெக்சிவ். ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன். உங்களுக்கு இந்த ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுனை குறித்து நான் கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரொனவுன்ஸில் உங்களுக்கு சொல்லலை, அதனால இப்போ குறித்து கொள்ளுங்க. ரிஃப்ளெக்சிவ் என்று சொல்ற வார்த்தைக்கு வெளிப்படுத்தக்கூடிய, பிரதிபலிக்கக்கூடிய என்று பொருள். பிரதிபலிக்கக்கூடிய அப்படின்னா எதை பிரதிபலிக்கக்கூடிய? நம்மை நாம் பிரதிபலிக்கக்கூடிய, மற்றவர்களை பிரதிபலிக்கக்கூடிய, என்னை நான் பிரதிபலிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. எக்ஸாம்பிள்ஸ் வந்து myself, yourself, yourselves, ourselves, himself, herself, itself, themselves. இந்த ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிங்குலர் அண்ட் ப்ளூரல், ஒருமை மற்றும் பன்மை இரண்டுமே உங்களுக்கு இந்த ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ல உங்களுக்கு வரும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் என்னென்ன வார்த்தை பார்த்தோம்? Myself, yourself, yourselves, ourselves, himself, your herself, itself, themselves பார்த்தோமா? அப்போ இந்த மையையும் செல்ஃபையும் நீங்க கூட்டிக்கணும். இதுதான் reflexive pronoun. My plus self, myself. Your plus self, yourself. Your plus selves, plural. S E L V E S வந்தா ப்ளூரல்லா சொல்லணும். Yourselves, ourselves, ஓகேவா? Our plus selves, ourselves. Him plus self, himself. இதுதான். இதெல்லாம் நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்க. முழு வகுப்பையும் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு புக்லெட்ல நாங்க இந்த டீடைல்டு ஸ்டடி எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஃபார்மேட்ல நாங்க உங்களுக்கு கொடுப்போம். கட்டணங்கள் முழு கட்டணத்தை நீங்க செலுத்தி புக்லெட்டை நீங்க வாங்கிக் கொள்ளலாம். அப்போ ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் என்று சொன்னால் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுல ஒரு சில சென்டென்ஸை நம்ம இப்ப பார்க்க போறோம். முதலாவது sentence, I saw myself in the mirror. I saw myself in the mirror அப்படின்னா நான் என்னை கண்ணாடியில பார்த்தேன். கண்ணாடியில் நான் என்னை பார்த்தேன். ஓகேவா? என்னை நானே என்னை பற்றி நான் சொல்லுகிற சென்டென்ஸ்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் பயன்படுத்தப்படுகிறது. பிரதிபலிக்கக்கூடிய பிரதி பெயர் சொல். சரியா? அடுத்து we hurt ourselves. We hurt ourselves அப்படின்னா எங்களை நாங்களே காய காயப்படுத்தி கொண்டோம். உம் இங்க வி என்பது ஆஹ் பலரை குறிக்கக்கூடிய வார்த்தை இல்லையா? அப்ப பலரை குறிக்கக்கூடிய வார்த்தை வரும்போது ப்ளூரல்ல உங்களுக்கு அந்த சென்டென்ஸ் முடியும். செல்ஃப்ஸ், அவர் செல்ஃப்ஸ், எஸ்இஎல்விஇஎஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இன்னொரு சென்டென்ஸ் பார்க்கலாம். You must know yourself. நீ உன்னை பற்றி சரியாக முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் அந்த சென்டென்ஸ் உடைய அர்த்தம். சரியா? இப்ப ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுனும் நாம் பார்த்துட்டோம். சரி, அடுத்து மீதம் இருக்கிற எல்லா வகையான பிரதி பெயர் சொற்களையும் நாம் அடுத்தடுத்த வகுப்புல நம்ம படிக்க போறோம். ஆரம்பத்துல நான் உங்களுக்கு பத்து ப்ரோனவுன்ஸ் சொல்லியிருந்தேன், பத்து பிரதி பெயர் சொற்களுடைய வகைகளை சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ உங்களுக்கு ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுனோடு சேர்த்து பதினோரு பிரதி பெயர் சொற்களுடைய வகைகள் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போறேன். எதையும் ஸ்கிப் பண்ண எனக்கு மனசு இல்லை, அதனால உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். தொடர்ந்து பாடங்களை கவனிங்க, தொடர்ந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பகிர்ந்து இந்த தமிழ் வழி ஆங்கில வகுப்பை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க.
மற்றும் மேலும் இந்த பயிற்சி, முழு பயிற்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்படும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் எண் மற்றும் எங்களுடைய பயிற்சி சிறப்பு அம்சங்களும் கொடுக்கப்படும். கட்டண விவரங்களும் கூட உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நீங்கள் படித்து பார்த்து என்ன பண்ணலாம். விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர் முகவரியை நீங்கள் அனுப்பும்போது இணைந்து நீங்கள் பயனடையலாம். இன்னும் எங்களுடைய ஈஸி இங்கிலீஷ் பயிற்சியை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமேயானால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சங்களை எல்லாம் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். மற்றவர்களுக்கு பகிர்ந்து பயனடையுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீதம் இருக்கிற எல்லா பிரிதி பெயர் சொற்களையும் அடுத்தடுத்த வகுப்புல நம்ம படிக்க போகிறோம். தொடர்ந்து சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பெல் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. ரொம்ப நன்றி. மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்து பயனடையுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.